ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி கடல் மீன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம், மீன் குழம்பு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த மீனோட பேர் வந்து நகர மீன் அப்படின்னு சொன்னாங்க. இது நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குமா. நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் நகர மீனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒமேகா 3 வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி சீ ஃபுட்ஸில் வந்து கடல் மீனில் வந்து ஒமேகா 3, ஒமேகா 6 இது எல்லாமே வந்து இருக்கும். நம்மளோட ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு டோட்டலாகவே வந்து ரொம்ப நல்லது அது எடுத்துக்கிறது. வீக்லி ஒன்ஸாவது நம்ம வந்து இது மாதிரி கடல் மீன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மீன்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு தயார் பண்ணியாச்சு. தேங்காய் எண்ணெயில் தான் மீன் குழம்பு வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு, வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தோம். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கினதும் பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிடணும். அது கூடவே வந்து நைஸாக சாப் பண்ண பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வதங்கினதும் அது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மூணும் வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருந்தேன். அது கூட வந்து பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு புளிக்கரைசல் தயார் பண்ணிக்கிட்டு அது கூட தேங்காய் கூட மிக்ஸ் பண்ணி அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி அந்த மசாலாலாம் ஓரளவுக்கு நல்லா அது கூட மிக்ஸ் ஆனதும் இந்த தேங்காய் பேஸ்ட் அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதித்த பிறகு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மீன் குழம்பு அந்த சூட்லேயே வந்து அந்த மீன் நல்லா வெந்துடும். கடல் மீன் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சிட்டா மீனில் இருக்க சதையெல்லாம் குழம்போட கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிட்டோன்னா அந்த குழம்புல இருக்க சூட்லேயே மீன் வந்து நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது மீன் குழம்பு. தேங்காய் எண்ணெயில் வேற வச்சது. அதனால் வந்து நகர மீன் நார்மலாகவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் நகர மீன் வாங்கி சாப்பிட்டு பார்க்குறோம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் நகர மீன் அப்படின்னு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம் கூட சூடாக மீன் குழம்பு ஊற்றி தேங்காய் எண்ணெயில் வச்சனால அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருந்தது. நம்ம நார்மலாக கோல்டு வின்னர் மற்ற எண்ணெயில் வைக்கிறத விட தேங்காய் எண்ணெயில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.